Smell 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 smell. Very good, very good. ஆ வா ஓடியா. Leo come, Leo come, Leo smell go church, go church, go church, smell go church, go church, smell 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 go church. Good boy. Very good, very good, very good. Okay.
Dog அப்படிங்கிற ஒரு விலங்கு வந்து அது ஒரு உறவு, அது ஒரு உணர்வு. வயசானவங்க இருக்க வீட்டில் அது ஒரு பாதுகாவலர். இப்ப பெருகிட்டு வர நியூக்ளியர் ஃபேமிலியில அது ஒரு மகனாவோ இல்ல ஒரு மகளாவோ பார்க்கப்படுது. இப்படி இருக்கிற நாய்கள் வந்து இப்ப சமீப காலமா செய்திகள்ல தினமும் அடிபடுது. பூங்கால விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை வந்து கடித்து குதறி இருக்கு. அதே மாதிரி ஒரு சிறுமியை கடிச்சிட்டு ஒன்பது பேரை கண்டினியூஸா கடிச்சிருக்கு. வாக்கிங் போற தம்பதியர்களை வந்து.